அண்மை செய்தி ஹைதராபாத் சார்மினார் அருகே வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் பலி எண்ணிக்கை பதினேழாக உயர்ந்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, ஹைதராபாத் தீ விபத்தில் பலி எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. அங்கு மீட்பு நடவடிக்கைகள் என்னென்ன ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். ஹைதராபாத்தில் சார்மினார் அருகே வீட்டில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் பலி எண்ணிக்கை என்பது தற்போது உயர்ந்திருக்கிறது. பலியானவர்களின் எண்ணிக்கை என்பது பதினேழாக தற்போது உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக மீல்சவுக் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட குல்சார் ஹவுஸில் இந்த தீ விபத்து என்பது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தீயில் சிக்கியவர்களை தீயணைப்பு வீரர்கள் தற்போது மீட்டு காப்பாற்றி வருகின்றனர். சம்பவ இடத்தில் மூன்று பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி ஆறு பேர் உயிரிழந்திருக்கூடியதாக ஏற்கனவே தகவல் வெளியான நிலையில் தற்போது பலி எண்ணிக்கை என்பது பதினேழாக தற்போது அதிகரித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த விபத்து குறித்த முழு விவரங்கள் தெரிய வேண்டியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீட்பு பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. இருந்தபோதிலும் கூட தொடர்ச்சியாக இந்த தீ பல்வேறு இடங்களில் பரவி இருக்கக்கூடிய நிலையில் தற்போது பலி எண்ணிக்கை என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருவது அங்கு இருக்கக்கூடியவர்களை கவலையில் ஆழ்த்தியிருக்கிறது. அந்த வகையில்தான் மீல் சவுக் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட குல்சார் ஹவுஸில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது பலி எண்ணிக்கை பதினேழாக உயர்ந்திருக்கக்கூடிய நிலையில் மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதால் மேலும் பலி எண்ணிக்கை என்பது உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அங்கிருக்கக்கூடியவர்கள் தரப்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவலுக்கு நன்றி நந்தினி.